Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் பையூர் எஸ் கே தனுசு ஆடியோ சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் துணையோடு செங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா வீரர்கள் ஊக்கமருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா,
தங்களது கரகோசை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு சொகுட்டு ஐயனார்கள் ஆட்ட நாயகன் பக்ல சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலும் சாமி ஸ்கேன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சிம்மக்குர நாயகன் அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் சச்சினவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
எந்திரிச்சுக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா.
எங்களோட அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சியோட நிகழ்ச்சியினை புகைப்படம் எடுக்க வந்து கொண்டிருக்கின்ற குட்டி போட்டோகிராபி சார்ந்த சங்கங்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பையூர் எஸ் கே தனுசியாடியோ சார்பாக திருப்புவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படிக்கும் அடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்ட முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வ கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் வெளி வெளியாரி முத்துக்காளி முத்துக்காளி அம்மன் அறங்கட்டளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி கவியரசர் மாட்டிட உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா
நாடு போற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்த வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் மறக்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பிய துணை தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணை இருக்கக்கூடிய கொடான கோடி சல்லிக்கிருசி பெருமக்களுக்கு நன்றி கடன்களை உரித்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பையூர் கமல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் கோவை சி கே அருண் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருச்சி மாவட்டம் ஏபிஜி பெருமாள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா
அப்ப எந்த அப்ப நம்பர் ஏழு.
அண்ணா வெளியில போய் அடிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே தனுஷாரிய சிறுமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு.
என்ன?
அண்ணா எந்திரிச்சு வெளியில போய் உட்காந்துக்கங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டனா
பரிசு தொகைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழக சிவகங்கை தெற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் முத்து பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக
நிமிடம்.
ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வடமாடு புகழ் சிம்மக்குரு நாயகர் சச்சின் மற்றும் பாசாகர் கரண்ட் காலை துணையோடு எஸ் எம் பி நண்பர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் வெளியாரி முத்துக்காளி அம்மாள் அறங்கட்டளை சார்பாக ஒன்றல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனுஷி ஆரியோ சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி மடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம்
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியது ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோ முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வ கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஒளிபாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் ஆட்டோ தமிழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கோபி நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்காலக்குடி மீனாட்சி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க அண்ணே, உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியாச்சுனே.
அது சொல்ல மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வல்லநாடு குரூப் சார்பாக அதிரா காலை உரிமையாளர்களே வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் குல ஆட்ட நாயகன் வெட்டி கார்த்தி நினைவாக மகிழ்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை ஏ ஆர் சாமி அவரது இளமரது காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இ மலம்பட்டி பழனிசாமி நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வல்லநாடு கருப்பர் துணையோடு ஆதிரா காலை மாட்டினுடைய உரிமையாளர்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமாயில்லையும்.
அண்ணே அண்ணே தேவையில்லாம பண்றீங்கண்ணே. மாடு விரட்டி வர்றதுக்கும் நீங்களே விழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. லைவ் நல்லா தெரியுது. இதே தவறு பண்ணீங்கன்னா காலை வெற்றி பெற அறிவிச்சிருவோம். அண்ணே நல்லா கருதல் எடுத்துக்கோங்க. மாடு விரட்டி வர்றதுக்கும் நீங்களே விழுகிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. லைவ்ல பாத்துக்கிட்டே இருப்பாங்க. காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவோம். நல்லா கருதில் கொண்டு விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. ஓப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் ஆட்ட நாயகன் வெட்டுக்கார்த்து நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயன் கோண்டா நிலை ஏ ஆர் சாமி இளமருது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு நண்பர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் ஈச்சங்காட்டு காளியம்மன் சங்கையாக ஒரு சிங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி சாமி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.